ஐயா சின்ராசு, உனக்கு அடுத்த மாசம் பிறந்த நாள் வருது ஐயா?
ஆமாம்மா, இப்ப அதுக்கு என்ன?
ஐயா, இந்த வருஷம் உனக்கு நானும் சின்ன பொண்ணு சேர்ந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துடலான்னு இருக்கும் பத்துக்க. வா, நம்ம கடைக்கு போவோம் இன்னைக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவு தானே, இன்னைக்கு கையோட போய் எடுத்துட்டு வந்துடும்.
உங்க ரெண்டு பேர் கூட நான் வரணுமா?
எங்க கூட வராம வேற யார் கூட எல்லாம் போவா நீ?
அப்படி கேளுங்க தே.
ஏமோ அங்க வந்து எதுவும் வம்பு கும்பு பண்ணிட்டு கிடக்காதீங்கம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஹலோ, வம்பாது கிம்பாது. மாமியார் மருமகள்னா எங்களை மாதிரி இருக்கணும். தாய்க்கும் மகளுக்கும் மேல இருப்போம். எங்களை பார்த்து.
ஆமா ராசா, ஆமா.
பாப்போம், வரும்போது இந்த கை எங்க இருக்குன்னு பாப்போம். சரி கிளம்புங்க சீக்கிரம் அப்போ. சரி நில்லுங்க, நான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன் இப்போ.
ஹலோ, நீங்க நில்லுங்க, நாங்க போய் எடுத்துட்டு வரோம் உங்களுக்கு.
மருமோளே வா, நாம போவோம்.
சரித்தே. எங்க இந்த ட்ரெஸ்ஸை பாருங்க, உங்களுக்குனே தச்ச மாதிரி இருக்கு. இதை எடுங்க, சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஏன் மருமோளே, இது அந்த காலத்து ராமராசையும் போட்டப்ப சட்டை மாதிரிலாம் இருக்கு, வேற எடு. ராசா, அம்மா எடுத்திருக்கேன் பாரு, டையெல்லாம் இருக்கு, கட்டினா சூப்பரா இருப்பா நீ பிறந்த நாளுக்கு.
இங்க உங்களுக்குன்னு ஒரு வயசு ஆகுது, டையெல்லாம் கட்டி இன்னும் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு. ஒழுங்கான ட்ரெஸ் எடுங்களா, நல்லாவா இருக்கு இது.
சின்ராசு நீ சொல்லு, அம்மா எடுத்தது நல்லா இருக்கு.
ஏம்மோ நான் எதுவுமே சொல்லலம்மா, நீங்களா ஒண்ணு செலக்ட் பண்ணிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ஏ சின்ராசு, இந்த துணி தான் உனக்கு பிறந்த நாளுக்கு போட்டா ராசமா இருப்பா நீ.
ஸ்கூல் பையன் மாதிரி இருப்பார், ராசமா இருப்பான ராசா. நல்லாவே இல்லை. நான் எடுக்கும் பாருங்க இப்போ சட்டை. இங்க இந்த பத்தியில ட்ரெஸ் இதை போட்டா நீ இளைய தளபதிக்கே தம்பி மாதிரி இருப்பிய, சும்மா ஜம்முன்னு.
ஏல, நான் எடுத்து வச்சிருக்கேன், நீ அவ துணியை பார்த்துட்டு இருக்கா, இதை எடுல.
இங்க இதை நல்லா இருக்கு, ஒழுங்கா நான் சொன்னதை எடுங்க பார்த்துக்கோங்க.
ஏல, அது ஒரு துணியால கடைக்கரையில போட்டு நிக்கிற மாதிரி இருக்கு.
நீங்க எடுத்துக்க துணி ஒன்னாம் கிளாஸ்க்கு போடுற துணி மாதிரி இருக்கு. பள்ளி எடுத்த சட்டை நல்ல டையும் சூவ மாட்டி அனுப்பி விடுங்க.
சின்ன பொண்ணு தேவையெல்லாம் பேசாத பத்துக்க.
போதும் உங்க சண்டை நிப்பாட்டுங்க. நீங்க எடுத்த ஒரு துணி எனக்கு வேண்டாம். அதுல 1000 ரூபாய்க்கு 5 சட்டைன்னு போட்டிருக்கு, 5 கலர் இருக்குன்னா அதையே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பெரிய கும்பிடு.
எங்க அப்போ உங்க அம்மா எடுத்ததை எடுத்துக்கிடுங்க, அது நல்லா தான் இருக்கு. அப்போ
ஒன்றும் தேவையில்ல, உன் பொண்டாட்டி எடுத்ததே நீ எடு, எனக்காகலாம் ஒன்று நீ இறங்கி போவாண்டாம்.
யாரோட கரிசனையும் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
1000 ரூபாய்க்கு 5 சட்டை போட்டிருக்கான். எனக்கு அது 5 வருஷத்துக்கு ஆனும். உங்களுக்கு சண்டையும் வேண்டாம், உங்களுக்கு துணியும் வேண்டாம், மூடி கிளம்புங்க அவ்வளோ வரும்.
எங்க அப்போ பேண்ட் எடுப்போமா?
ஆமா, நான் பேண்ட் எடுத்துட்டு வரேன் முத. ஐயா, அந்த கருப்பு பேண்ட் எடு, அப்பதான் எல்லா சட்டைக்கும் போட ஆகும் பத்துக்க.
எங்க இந்த பேண்டை போடுங்க, அப்பதான் வாலிய பையன் மாதிரி சும்மா சம்முன்னு இருப்பியே.
எவனோ நல்லா உடுத்தி கிழிச்சு கொண்டு போட்டிருக்கான், அதை போய் வாங்க சொல்றா பாரு, பொம்பளையா இவாளாம்.
எத்த எங்க சோழியை மட்டும் பாருங்கண்ணே.
ஏடா சின்ராசு சொல்ல, அங்கே இங்கே முழிச்சிட்டே இருப்பான். எதுல வேணும் உனக்கு?
எங்க டக்குன்னு சொல்லுங்களா, ஜீன்ஸ் பேண்ட் தான் வேணும்ட்டு.
இல்ல கருப்பு வண்டு வேணும்னு சொல்லு.
ஜீன்ஸ் தான் வேணும்னு சொல்லுங்களா?
சொல்லான வாயில என்ன கொழுக்கட்டையே வச்சிருக்கா நீ?
ஆமாமோ, அதைத்தான் வச்சுட்டு வந்திருக்கணும். சத்தட்டாம இருந்துக்கலாம். சட்டை எடுத்து எனக்கு பேண்ட் எடுக்க தெரியும். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணி போங்க. மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
எல்லாம் வியலால வந்துச்சு. ஒண்ணு எடுக்க விடுறாவளா கொண்டாட விடுறாவளா? புருஷன் முன்னாடி எடுத்துட்டு போறேன் சத்தட்டாம இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பின்னாடியே ஓடி வந்துடும்.
இவளால என் மவனுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்க முடியுதா? பொம்பளையா இவா என்ன ஆட்டம் ஆடுறா?
எங்க அப்புறம் என்ன ஹோட்டல் தானே, சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வீட்டு போகுமா?
ஓட்டலாது கீட்டலாது. thunikkadai யை ரெண்டாக்கிட்டே ஓட்டலை நாலா பீஸா தூக்கி வீசிடுவிய நூடுல்ஸ் மாதிரி. உங்களெல்லாம் கூட்டிட்டு மனசபைய போவானா?
ஒன்றும் தேவையில்லை, எங்க இதை நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும். 5 சட்டைக்கு ஒரு ஃபேண்ட் போதும். இவியல் இவ்வளவு கூட்டு வந்ததுக்கு நானே வந்து எடுத்து வந்திருக்கலாம். இம்மோ 500 ரூபா தந்திருக்கேன். காருக்கு போக மீதி என்ன சாப்பிடு சாப்பிட்டு வீடு போய் சேரு ஒழுங்கா.
இந்த கிளவி எதிரே அனுப்பி விட்டுருவோம். நம்ம பொண்டாட்டி கூட நல்லா ஊர் சுத்திட்டு பைக்ல வருவோம் நினைக்கியோ?
எத்தே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இன்னைக்கு நாங்கள் தேட்டரு பீச்சுன்னு சுத்திட்டு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு தான் வருவோம். நீங்க வீட்டுக்கு போங்க பத்திரமா.
ஓவர பேசாத. உனக்கும் இந்த 500 ரூபா, உனக்கும் அதே தான். வீட கூட்டி சுத்துங்க, சிப்பும் பட்ட பாடு காணாதுன்ட்டு.